ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், ஊனமுற்றோர் விடுதலை செய்யவும் ஆண்டவர் எனக்கு ஆவியை அனுப்பியுள்ளார்.
எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அந்த மனமாற்றம் எந்த அடிப்படையில் வந்திருக்க வேண்டும் என்றால், அதோனியா தாவீதுக்கு சொல்லாமலே அவன் அருள் பொழிவு செய்யப்பட்டது. அது தாவீதை பாதித்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அவன் ஒரே அடியாக சாலமோன் பக்கம் சாய்ந்து விடுகிறான். இது அதோனியாவுக்கு மட்டுமல்ல, யோவாபுக்கும் அபியத்தாருக்குமே ஒரு சவுக்கடி போல ரெண்டு பேருமே சறுக்கி விழுந்த ஒரு நிலையில் தள்ளப்படுகிறார்கள். அந்த நிலையில்தான் அதோனியா கொலை செய்யப்படுகிறார். அதோனியா கொலை செய்யப்பட்ட உடனே அதனுடைய தோழர்கள் ரெண்டு பேருக்குமே, யோவாபுக்கும் அதே மாதிரி அபியத்தாருக்கும் தங்களுடைய நிலை அதோகதிதான் என்று புரிந்துவிட்டது.
பயம் ஏற்பட்டிருக்கும்.
இப்போ அபியத்தாருக்கு என்ன நடக்கிறது அதை பற்றி தான் இந்த 26 முதல் 27 வசனங்கள், ரெண்டு வசனங்கள் தான் அது தெளிவாக சொல்லப்படுகிறது. இன்னொரு கருத்து, அபியத்தார் யார் பாரம்பரியத்தில் வருவது என்றால் ஏலியினுடைய பாரம்பரியத்தில் வருகிறார். ஏலி குருவாக இருக்கிறார், நமக்கெல்லாம் தெரியும். ஷிலோவில் ஏலி குருவாக இருந்தார். அவருடைய சீடராக மாறியவர் தான் சாமுவேல். சாமுவேல் ஏலிக்கு பிறகு அவருடைய பொறுப்பை ஏற்கிறார். ஏனென்றால் ஏலியுடைய பிள்ளைகள் அதற்கு தகுதி படைத்தவர்கள் அல்ல. 1 சாமுவேல் புத்தகம் 2ஆம் அதிகாரத்தில் தெளிவாக சுட்டி காட்டப்பட்டிருக்கும். 27 முதல் 36 எப்படி ஏலியினுடைய பிள்ளைகள் பினகாஸ், ஹோப்னி இந்த ரெண்டு பேருமே தவறான வழி நடக்கிறார்கள். அதற்காக யாவே அவர்களை தண்டிக்கிறார். சாமுவேலுக்கு இந்த செய்தியும் ஏலிக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஏலிக்கும் இந்த செய்தி போகிறது. இவருடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் தவறான வழி நடக்கிறார்கள், அவர்கள் தகுதியற்றவர்கள் என்பது சொல்லப்படுகிறது. அவர்கள் பழிவாங்கப்படுவார்கள் என்ற கருத்தும் ஏலிக்கு போய் சேருகிறது. அதான் நடந்தது. ரெண்டு பேரும் போருக்கு போன போது பெலிஸ்தியர்கள் கையிலே வீழ்த்தப்படுகிறார்கள். இப்போ ஏலிக்கு வேறு வழி இல்லை, சாமுவேலைத்தான் அவர் அடுத்து பொறுப்பாக வேண்டும்.
குருவாக
ஆனால் குரு என்கிறவர் வேறு நிலையில். அதனால ஏலி பாரம்பரியத்திலே வருகின்ற அந்த அகிமெலேக், அதைத் தொடர்ந்து அபியத்தார் குருக்களாக இருக்கிறார்கள். இப்போ அபியத்தாருடைய நிலையும் அதோகதி என்றால் சாலமோனை பொறுத்த மட்டில் இனி அபியத்தார் அவன் பழிவாங்க மாட்டான். குருவை கொலை செய்வது கடினம். கடினம் என்றால் அந்த அளவுக்கு துணிச்சல் அரசனுக்கு வராது. அதனுடைய பழியும் பாவம் தன்மேல் விழும் என்று அவனுக்கு தெரியும். ஆனால் அவன் ஒரு எளிய முறையை கையாளுகிறான். அபியத்தாரை கொலை செய்வதற்கு பதிலாக அவனை ஊர் கடத்துகிறான்.
ஊர் கடத்துகிறான்
இங்கே தலைப்பு நாடு கடத்தப்படுதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாடு கடத்தல் என்றால் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு.
இன்னொரு நாட்டுக்கு.
ஆனால் அவன் நாடு கடத்தப்படவில்லை. அவன் எருசலேமிலே சியோன் மலையிலே குருவாக இருக்கிறான். சியோன் மலையில் உடன்படிக்கை பேழை இருக்கிறது, கூடாரம் இருக்கிறது. அங்கே அபியத்தார் இருக்கிறார். அப்போ அபியத்தாருடைய பொறுப்பில் இருந்து அவர் விடுவிக்கப்படுகிறார், அவ்வளவுதான். இருந்தாலும் சாலமோனுடைய அந்த குரு பாரம்பரியத்தில் அபியத்தாரும் இணைத்தே பேசப்படுகிறார். ஆனால் முன்னுரிமை யாருக்கு வழங்கப்படுகிறது? அபியத்தாருக்கு அல்ல, சாதோக்குக்கு வழங்கப்படுகிறது.
சாதுக்கு.
சாதோக்கு ஏலி பாரம்பரியத்தில் வந்தவர் அல்ல, மாறாக சாதோக் என்கிறவர் லேவியர், லேவி பாரம்பரியத்தில் வருகிறவர். ஆனால் அந்த ஏலியினுடைய பாரம்பரியத்தில் வருகிறவர் அல்ல.
ஏலி
அபியத்தார் தான் ஏலி பாரம்பரியத்தில் வருகிறவர். இப்ப முழுக்க முழுக்க அந்த குரு பாரம்பரியத்திலே இன்னொரு பாரம்பரியத்துக்கு போகிறது. ஏலி பாரம்பரியத்திலிருந்து இன்னொரு பாரம்பரியம் சாதோக். இந்த சாதோக் பாரம்பரியம் தான் இயேசு காலம் வரை தொடர்கிறது. இயேசு காலத்திலே இந்த சாதோக் பாரம்பரியம் தான் சதுசேயர்கள் என்கிற பெயரிலே அழைக்கப்படுகிறார்.
சதுசேயர்கள்.
சதுசேயர்கள் என்பது இந்த சாதோக்குடைய பாரம்பரியத்தில் வந்தவர்கள் தான், குருக்களாக. அந்த சாதோக் சதுசேயர்கள் என்கிற சொல்லே சாதோக் என்கிற பெயரிலிருந்து வருவதுதான். அதனால சாதோக் பாரம்பரியத்திலிருந்து சதுசேயர்கள் வருகிறார்கள். 1000 ஆண்டுகளாக இந்த பாரம்பரியம் தொடர்கிறது, சாதோக் பாரம்பரியம். சாலமோன் காலத்தில் குருவாக உயர்த்தப்பட்ட அந்த பாரம்பரியம் இயேசு காலம் வரை தொடர்கிறது.
இயேசுவுக்கு எதிரிகள் போல செயல்படுகிறவர்கள் இந்த சதுசேயர்கள்.
சதுசேயர்கள் ஒரு குழு, பரிசேயர்கள் ஒரு குழு என்று சொல்கிறோம்.
சதுசேயர்கள் என்கிறவர்கள் குருக்கள், குரு பாரம்பரியம், அவர்களுடைய பணியே பலி கொடுப்பது. ஆனால் இந்த சதுசேயர்கள் நயவஞ்சகர்கள் மட்டுமல்ல, அவர்கள் சந்தர்ப்பவாதிகள். சந்தர்ப்பவாதிகள் என்றால் ரோமியர் வந்தால் ரோமியருக்கு சாதகமாக இருப்பார்கள், கிரேக்கர்கள் இருந்தால் கிரேக்கர்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். அவர்களுக்கு அவங்களுடைய காரியம் சரியாக நடக்கணும், அவர்களுடைய பிழைப்பு நடக்கணும். அதுக்காக எந்த நிலைக்கும் போவார்கள். எந்த அளவுக்கு என்றால் கோவிலுடைய பணத்தை கொடுத்தே இவர்கள் விலை பேசி இந்த குரு தலைமை குரு பொறுப்பையே வாங்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டார். யார் அதிகமாக பணம் கொடுக்கிறார்களோ அவர்கள் தலைமை குருக்களாக நியமிக்கப்பட்டார்கள். இந்த ரெண்டு ஆட்சி காலத்திலும், ரோமியருடைய ஆட்சி காலத்திலும் கிரேக்கருடைய ஆட்சி காலத்திலும் அதான் நடந்தது. அதை அடிப்படையாக வைத்து இவர்கள் ஆலயத்தையே வியாபார தளமாக மாற்றினார். அதுதான் இயேசுவுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்துகிறது. அண்ணாவினுடைய பொறுப்பிலே அந்த கோவிலுடைய கடைகள் எல்லாமே இருக்கிறது. அண்ணா தலைமை குருவாக கூட இல்லை.
தலைமை குருவா இல்லை,
அவர் கிபி 6லிருந்து 16 வரை தலைமை குருவாக இருந்தார். அதன் பிறகு தலைமை குருவாக இருந்தவர் அன்னாசுடைய பாரம்பரியத்தில் வந்தவர்கள். 26லிருந்து இவருடைய மருமகன் கயப்பா 26லிருந்து தலைமை குருவாக இருக்கிறார். இயேசு கைது செய்யப்பட்டபோது தலைமை குருவாக இருப்பவர் அண்ணாவினுடைய மருமகன் கயப்பா.
மருமகன் கயப்பா
26. இயேசு கைது செய்யப்பட்டது 29, கிபி 29. இப்போ ஏற்கனவே 3 ஆண்டுகள் தலைமை குருவாக இருக்கிறார். எப்படி தலைமை குருவாக வந்தார்? எல்லாம் கையூட்டு கொடு. அவர்களுக்கு பணம் இருக்கிறது, கோவில் பணம் எல்லாம் அவர்களுடைய பணம் தான்.
அவர்கிட்ட தான் இருக்கு.
அந்த அளவில் தான் கோவிலை அவர்கள் நிர்வாகம் செய்து கொண்டு வந்தார்கள். மக்கள் கேள்வி கேட்க முடியாது என்றால் ஆட்சி அதிகாரமும் ரோமையர்கள் இவர்கள் கையில் கொடுத்து விட்டார்கள்.
நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள்.
ஆளுநன் இங்கே தங்க முடியாது, எருசலேமில் தங்க முடியாது. அவன் தங்கியிருப்பது செசாரியாவில், மத்திய தரைக்கடலில் இருக்கு. ஏறக்குறைய 60 கிலோமீட்டர் தாண்டி இருக்கு. ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கிறது என்று அந்த பொறுப்பை எல்லாம் சதுசேயர்களிடத்தில் கொடுத்து விட்டார்கள். எனவே சதுசேயர்கள் தான் உண்மையிலேயே எருசலேமிலே அதிகாரத்தோடு இருந்தவர்கள். அவர்களுக்கு தான் நகர அதிகாரம் எல்லாம் இருந்தது, அவங்க கையில தான் இருந்தது.
ரோமையர்கள் வெளியில தான் அவர்கள் ஆட்சியாளர்கள். ஆனால் நிர்வாகத்தை பார்த்தவர்கள் எல்லாருமே வரி வசூலிப்பது உட்பட நிர்வாகத்தை பார்த்தவர்கள் எல்லாமே இந்த சதுசேயர்கள் தான்.
கோயில் பார்த்து கொண்டவர்கள், அடுத்தது நகரத்தை பார்த்து கொண்டவர்கள்,
நகர பொறுப்பும் அவர்களுக்கு வருகிறது. நகரத்தை நிர்வகிக்கின்ற பொறுப்பும் இவர்களுடைய கைக்கு போகிறது என்றால் ரோமியர்களை பொறுத்த மட்டில் பார்க்குறாங்க, மக்கள் வந்து குருக்களை நம்புகிறார்கள், குருக்கள் தான் பலி ஒப்பு கொடுக்கிறார்கள், அவங்களுக்கு தான் கோவிலுக்குள்ள எல்லா அதிகாரமும் இருக்கிறது. அப்போ இவன்கிட்ட பொறுப்பு கொடுத்தா அவன் எல்லாத்தையும் செய்வான் அப்படிங்கிற ஒரு நிலை.
நாட்டை
அது மட்டுமல்ல, மற்றவங்க ஒதுங்கிட்டாங்க. பரிசேயர்கள் ஒதுங்கி விட்டார்கள், செலட்டுகள் ஒதுங்கி விட்டார்கள், எஸ்ஏனியர்கள் ஒதுங்கி விட்டார்கள். இவர்களுக்கெல்லாம் ரோமை பேரரசை பிடிக்கலை. அதனால் அவங்க அவங்க பாணிக்கு ஒதுங்கிட்டாங்க. சாமானியர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இதை சாதகமாக பயன்படுத்தியவர்கள் சதுசேயர்கள்.
சதுசேயர்கள்.
அந்த நிலையில் தான் இந்த சாதோக் பாரம்பரியத்தில் வந்த சதுசேயர்களை பார்க்கிறோம்.
ஊர் புரிஞ்சிட்டா கூத்தாடி கொண்டாட்டம் போல
ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடி கொண்டாட்டம் போல எல்லாரும் அவரவர்கள் நிலையில ஒதுங்கினதுனால கூத்தாடி ஆகிய சதுசேயர்களுக்கு கொண்டாட்டம்.
சதுசேயர்கள்.
அதுதான் இயேசு காலத்தில் நடந்தது. அதனால தான் இயேசு சதுசேயர்கள் மேல் மிக கடுமையாக இருக்கிறார். எனவே இந்த பாரம்பரியத்துக்காக சொல்கிறேன், இந்த சாதோக்கினுடைய வழி வரம்பியர்கள் தான் இந்த சதுசேயர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள்.
உண்மைதான் அது. சாதோக்
இப்போ அபியத்தார் ஊர் கடத்தப்படுகிறார். அவர் எந்த ஊருக்கு கடத்தப்படுகிறார் என்றால், அவருக்கென்று நிலம் எங்கே இருக்கிறது என்றால் அனத்தோத்.
அனத்தோத்துக்கு,
அனத்தோத் என்பது எருசலேமுக்கு அருகில் இருக்கிற ஊர். அனத்தோத் மட்டுமல்ல, எருசலேமை சுற்றி இருக்கிற எல்லா பகுதிகளுமே லேவியர்களுக்கு சொந்தமான பகுதிகள். லேவியர் என்றால் கோவிலிலே பணியாற்றுகிறவர்கள். நீ எருசலேம்னு எடுத்துக்கிட்டாவே யார் அங்கே இருப்பான்னா சாமானிய மக்கள் இருக்க மாட்டாங்க. எருசலேமையும் எருசலேமை சுற்றி தாவீது காலமாக இருந்தாலும் சரி, அல்லது சாலமோன் காலமாக இருந்தாலும் சரி, படை வீரர்கள், குதிரைப்படை வீரர்கள், தேர்ப்படை வீரர்கள், அலுவலகர்கள், அரண்மனை அலுவலகர்கள், கோவில் பணியாளர்கள், லேவியர்கள் உட்பட குருக்கள் எல்லாருமே இந்த எருசலேமை சுற்றி உள்ள கிராமங்களில் இருப்பார்கள்.
எருசலேம் சுற்றி
எம்மாவூசு, அனத்தோத்து, அனத்தோத்திலிருந்து தான் எரேமியா வருகிறார். இவர்களெல்லாம் இந்த பகுதியில். அதனால தான் அபியத்தாருக்கு அங்கே அனத்தோத்தில் இடம் இருக்கிறது. இவை சியோன் மலையிலிருந்து எங்கே ஒதுக்கி வைக்கிறார்கள்? அனத்தோத்துக்கு போ என்று ஒதுக்கி வைக்கிறார்கள்.
அனத்தோத்துக்கு போய்
அதனால ஊர் கடத்தப்படுகிறார், நாடு கடத்தப்படவில்லை, ஊர் கடத்தப்படுகிறார்.
வாசிங்க. பிறகு அரசர் குரு அபியத்தாரை நோக்கி, உம் நிலங்கள் இருக்கிற
உன் நிலங்கள் இருக்கிற அனத்தோத்துக்கு போய்விடும், நீர் சாக வேண்டியவர், இருப்பினும் இன்று நான் உம்மை கொல்ல மாட்டேன்.
போய்விடும், நீர் சாக வேண்டியவர் இருப்பு
ஏனெனில் நீ என் தந்தை தாவீதுக்கு முன்னால் தலைவராகிய ஆண்டவரின் பேழையை தூக்கி வந்தீர்.
தூக்கி வந்திருக்கிறீர். என்றால் தாவீது நடனமாடி வருகின்ற போது பேழையை தூக்கி வந்த குருக்களில் ஒருவர் வந்து அபியத்தார். அதனால நான் உனக்கு ஒன்றும் செய்ய மாட்டேன். மேலும் என் தந்தைக்கு துன்பம் வந்த போதெல்லாம் நீரும் அவரோடு இருந்து துன்பத்தை அனுபவித்திருக்கிறீர். இந்த ரெண்டு காரணத்திற்காக அவனுக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறான்.
உன்னை நான் கொல்லவில்லை, நீ.
நான் உன்னை கொல்ல மாட்டேன், ஆனால் நீ ஏறக்குறைய நடைப்பிணம் தான், உனக்கு எந்த பணியும் கிடையாது, உன்னை அனத்தோத்துக்கு தள்ளி விடுறேன், நீ அங்கே போய் குடியிரு, இனிமேல் எந்த பொது நிகழ்வுகளிலும் உனக்கு வாய்ப்பு இல்லை, அதை வேறு ஒருவனுக்கு நான் கொடுத்து விடுகிறேன். இதுதான் தெள்ள தெளிவாக இதை பற்றி சொல்லுகிற போது 27ஆம் வசனம் சொல்லுது,
இவ்வாறு அபியத்தார் ஆண்டவரின் குருவாய் இராதபடி சாலமோன் அவரை விலக்கிவிட்டார்.
விலக்கி விட்டார்.
ஆண்டவர் சீலோவில் ஏலியின் வீட்டாரை பற்றி
ஏலியின் வீட்டாரை பற்றி
உரைத்த வார்த்தை இவ்வாறு நிறைவேறியது.
நான் ஏற்கனவே ஏலியை பற்றி சொன்னேன். ஏலியினுடைய பிள்ளைகள் வந்து தண்டிக்கப்பட்டார்கள்.
ஆம்,
அந்த சமயத்தில் தான் ஏலியின் வீட்டாருக்கு சாபக்கேடு என்ற அந்த வார்த்தை வந்து யாவேயிடமிருந்து வரும். அந்த சாபக்கேடு எப்ப நிறைவேறுது?
சாலமோன் காலத்தில்
சாலமோன் காலத்தில் நிறைவேறுவதாக இந்த அரசர் புத்தகம் 2ஆம் அதிகாரம் சொல்லி முடிக்கிறது. அபியத்தாரை ஊர்கடத்திய போது இது எதை நினைவு கூறுகிறது என்றால், ஏலியுடைய பிள்ளைகள் செய்த பாவத்திற்குரிய தண்டனையை காலகாலம் தாண்டி, இது வந்து 100 ஆண்டுகள் தாண்டி என்று நினைக்க வேண்டும், அல்லது 60 ஆண்டுகள் தாண்டி இது நடந்தது.
ஏலியினுடைய பிள்ளைகள் செய்த தவறு
ஏலியுடைய காலம், சாமுவேலுடைய காலம். சாமுவேல் பிறந்தது ஏறக்குறைய 1090, இப்போ வந்து 970. 970 தான் பொறுப்பெடுக்கிறார். எனக்கு 100 ஆண்டுகள் தாண்டி இது நிகழ்கிறது. ஏலியினுடைய சாபம் அல்லது ஏலியினுடைய பிள்ளைகளுடைய சாபம் யாரை பழிவாங்குகிறது? அபியத்தாரை பழிவாங்குகிறது. அபியத்தார் பாரம்பரியம், ஏலியுடைய பாரம்பரியம் இத்தோடு முடிவுக்கு வருகிறது.
முடிவடைந்து
அவர்கள் இனி குருக்களாக இருக்க மாட்டார்கள். அபியத்தார் தான் இந்த பாரம்பரியத்தினுடைய கடைசி குருவாக இருப்பார்.
கடைசி நபர்.
சாதோக்கு அவர்கள் உள்ளே வருகிறார்கள்.
புதிய குரு பாரம்பரியம் உருவாகிறது சாலமோன் காலத்திலிருந்து. இதுதான் நான்காவது பகுதி.
இப்பொழுது அரசர்கள் முதல் புத்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் 5வது பகுதியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த 5வது பகுதி யோவாபு கொலை செய்யப்படுதல் என்ற தலைப்பில் இருக்கிறது. 28ஆம் வசனம் துவங்கி 35ஆம் வசனம் வரை.
ஆமாம், 28 முதல் 35 வசனம் வரை ஐந்தாவது பகுதியாக இந்த இரண்டாவது அதிகாரத்தில் யோவாபு கொலை செய்யப்படுதல். இது வந்து ஒட்டுமொத்த பிரிவு அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாவது பிரிவு. அதாவது இரண்டாவது பிரிவு என்றால் முதல் பிரிவு தாவீதினுடைய அந்த முதுமை பருவம், முதுமை காலம். அதை தொடர்ந்து பழிவாங்குகிற சாலமோன் பழிவாங்குகின்ற படலம். அந்த பழிவாங்குகின்ற படலம் வந்து 13ஆம் வசனத்திலிருந்து, இரண்டாம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து ஆரம்பிக்கிறது.
ஆம்.
அதில் முதல் பகுதியாக அதோனியா கொலை செய்யப்படுவதை பார்த்தோம். இரண்டாவது பகுதியாக அபியத்தார் நாடு கடத்தப்படுதலை பார்த்தோம்.
அபியத்தார்.
இப்பொழுது யோவாபு கொலை செய்யப்படுகிறார். 28லிருந்து 35 யோவாபுக்கு என்ன நிலை? 28 வாசியுங்கள்.
இந்த செய்தி யோவாபுக்கு எட்டியது. அவர் அப்சலோமின் பக்கம் இராவிடினும் அதோனியாவின் பக்கம் இருந்தவர்.
அதாவது அப்சலோமின் பக்கம் அவர் இல்லாவிட்டாலும் அதோனியாவின் பக்கத்திலே இருந்தவர். ஏன் அப்சலோமை இங்கே சுட்டிக்காட்டுகிறார் என்றால், சாலமோனுக்கு முன்னால் தாவீதுக்கு எதிரியாக இருந்தவன் அப்சலோம். அந்த காலத்தில் ரெண்டு பேருடைய நிலைப்பாடு. தாவீது ஆட்சியாளராக இருக்கிறான், அரசனாக இருக்கிறான். இந்த அரச பதவியை பறித்துக் கொள்கிறவன் அப்சலோம்.
அப்சலோம்,
இப்பொழுது தாவீதுடைய அரச பதவியை பறித்துக் கொள்ள முயற்சி எடுத்தவன் அதோனியா.
அதோனி,
எனவே அரச பதவியை பறித்துக் கொள்ள முயற்சி எடுத்த ரெண்டு நபர்களை ஒப்புமைப்படுத்துகிறார். அப்சலோம் தாவீதுடைய அரசுமையை பறித்த போது அவனுக்கு துணை போகவில்லை யார்? யோவாபு.
யோவாபு.
ஆனால் இப்பொழுது அதோனியா தாவீதுடைய அரச பதவியை பறிக்க நினைக்கிற போது அதோனியாவுக்கு துணை போகிறார்.
சாலமோன்
அதை சுட்டி காட்டுவதற்காக அப்சலோமுக்கு துணை போகாதவன் இப்பொழுது யாருக்கு துணை போகிறான்? அதோனியாவுக்கு துணை போகிறான் இந்த யோவாபு என்கிற கருத்தை வலியுறுத்துகிறார். ஆகையால் அவர் ஆண்டவரின் கூடாரத்திற்கு ஓடிப்போய் பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டார்.
பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டார்.
அதோனியா வந்து இந்த செயலை செய்தான்.
உண்மைதான்.
எப்பொழுது சாலமோன் வந்து ஆட்சிப்பீடம் ஏறினானோ உடனே அவனுக்கு பயம் வந்து விட்டது.
பயம் வந்தவுடனே முதல் முதல் அவன் எங்கே ஓடுகிறான் என்றால், சியோன் மலையில் உள்ள உடன்படிக்கை கூடாரத்தில் இருக்கிற பலிபீடத்தில் கொண்டு போய் பிடிச்சிக்கிறான்.
உள்ள கொம்புகளை பிடித்துக் கொள்கிறான்.
அங்கே பலிபீடத்தில் இருக்கிற கொம்புகளை பிடித்து கொண்டு இருக்கிறான். அந்த பலிபீடத்தினுடைய கொம்புகளை பிடித்த போது அவன் தப்பித்துக் கொள்கிறான். அவனுக்கு உயிர் பிச்சை கிடைக்கிறது.
கண்டி
ஒருவேளை அதுதான் யோவாபுடைய எண்ணமாக இருந்திருக்கலாம்.
அதுபோல நடக்கலாம் கண்டிப்பாக.
ஒருவேளை தன்னுடைய உயிர் தப்பும் என்கிற எண்ணத்தில் அவை செய்தானா?
ஆண்டவர்கிட்ட போனால் நம்மளுக்கு ஆண்டவரும் உதவி செய்வார்.
இல்லை, ஆண்டவர் என்பதை விட கோவிலுக்கு அந்த உடன்படிக்கை பேழை இருக்கிற கூடாரத்துக்குள் வந்து கொலை செய்யக்கூடிய தைரியம் அல்லது அந்த வீரம் வந்து யாருக்கு இருக்காது?
யாருக்கும் இருக்காது.
சாலமோனுக்கு இருக்காது அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு. அவ்வளவுதான். நீங்க போனதுனால கடவுள் காப்பாற்றுவார் என்பதெல்லாம் இல்லை, யாவே காப்பாற்றுவார் என்ற எண்ணம் இல்லை. உள்ள நுழைவதற்கு யாரும் பயப்படுவார்கள்.
உள்ளே பயப்படுவார். குருக்கள் மட்டும்
அது சாலமோனாக இருந்தாலும் சரி, அவனுடைய ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, படைவீரர்களாக இருந்தாலும் சரி, உடன்படிக்கை பேழை இருக்கிற கூடாரத்துக்குள் நுழைந்து கொலை செய்கிற அளவுக்கு அவர்களுக்கு துணிச்சல் இல்லை. அந்த பயம் இருக்கும்.
கல் நெஞ்சக்காரர்கள் அல்ல.
அந்த நிலையில்தான் இவன் போய் தஞ்சமடைகிறான்.
யோவாபு
யோவாப் முதல்ல அதோனியா தஞ்சமடைந்ததும் அந்த நோக்கம்தான். அதோனியா தஞ்சமடைந்த போது அவனுக்கு வெற்றி கிடைத்தது. அந்த நேரத்தில் சாலமோன் வந்து வேறு முடிவெடுத்தான். அவனை சரி நீ வர சொல்லு, நான் அவனை ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு வர சொன்னான். இப்போ அதையும் நம்பித்தான் யோவாபு போய் கட்டிப்பிடித்து கொண்டு இருக்கிறான்.
கொம்புகளை பற்றி கொண்டார்.
உடன்படிக்கை கூடாரம் தனக்கு பாதுகாப்பு கொடுக்கும் என்று நினைக்கிறான். அதோனியாவுக்கு கொடுத்த பாதுகாப்பு அரசர்கள் முதல் புத்தகம் முதல் அதிகாரம் 51 முதல் 53, அங்கே தான் அதோனியா போய் கட்டிப்பிடிக்கிறான். இப்போ ரெண்டாம் அதிகாரத்தில் யார் கட்டுப்பிடிப்பா? 28ஆம் வசனத்தில் யோபாபு 28, 29 வசனத்தில் போய் கட்டிப்பிடிக்கிறான்.
யோவாபு
ஆனால் என்ன நடந்தது? யோவாபு கட்டிப்பிடித்திருக்கிறான் என்கிற செய்தி யாருக்கு போகிறது?
செய்தி சாலமோனுக்கு போகிறது.
சாலமோனுக்கு போகிறது. அப்போது சாலமோன் பெனையாவை அழைத்து, நீ போய் அவனை வெட்டி வீழ்த்து என்கிறார். எது நடக்கக்கூடாது, அது நடக்காது என்று யோவாபு நினைத்தானோ அதையே நடத்தி காட்ட யார் துணிந்து விட்டா?
நினைத்தாரோ
சாலமோன்.
சாலமோன்.
சாலமோன் எதற்கும் பயப்படவில்லை. ஆண்டவருடைய கூடாரமாக இருந்தாலும் சரி, எதிரி எதிரிதான் அவனுக்கு.
எதிரியை அழிக்க வேண்டும், அவனுக்கு அதில் மாற்று கருத்தே இல்லை. இதுதான் தாவீதுக்கும் சாலமோனுக்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு, மிகப்பெரிய வேறுபாடு.
சாலமோனுக்கும் உள்ள
சாலமோன் எதிரி ஒழிய வேண்டும். தாவீதை பொறுத்தமட்டில் எதிரியை அழிக்கக்கூடாது, அவன் கூட தான் இருக்கணும்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இந்த ரெண்டு தளபதிகள் அப்னேர், அமாசா ரெண்டு பேரையும் கொன்று விட்டான். ரெண்டு பேரும் இடத்துல தஞ்சம் புகுந்தவர்கள். அவர்கள் எனக்கு எதிராக இருந்தாலும் அதே சமயத்தில் அமைதியான காலகட்டத்தில் அமைதியை தேடி வந்த நேரத்தில் அவர்களை அமைதியோடு வாழ அவன் அனுமதிக்கவில்லை.
போர்க்காலத்தில்
அதனால் அவனை பழிவாங்கு என்று தந்தை தாவீதே சொன்னதுனால, எனவே புதிய ஆட்சி, எல்லாருமே புதியவர்கள்.
புதிய படைவீரர்கள், குரு குரு
படைத்தலைவன் புதியவன், அரசன் புதியவன், குருவும் இப்பொழுது புதியவர்கள். அப்படின்னா சாலமோன் எல்லாரையும் புதியவர்களாக வைத்து தன்னுடைய தந்தை தாவீதினுடைய நண்பர்களோ அவனுடைய நிழலோ படக்கூடாத அளவுக்கு ஆட்சி புரிய வேண்டும் என்பதுதான் அவனுடைய திட்டம்.
புதிய அரசாட்சியில்.